அன்பார்ந்த ஞானவழி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம், உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன என்ன என்பதை இந்த பதிவில் காண்போம். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். நம்முடைய ஞானவழி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. உத்திரட்டாதி நட்சத்திரம் நட்சத்திரங்களின் வரிசையில் 26வது நட்சத்திரம். காலபுருஷனுக்கு 12வது வீட்டில் நீர் ராசியில் அமர்ந்திருக்கிறது. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் அதி உச்சமும் புதன் நேசமும் அடைகிறார். பெரும்பாலும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் உலக சுகங்கள் அனைத்தையும் அனுபவிக்க பிறந்தவர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் உலக சுகங்கள் அனைத்தும் அனுபவிக்க பிறந்தவர்கள். புதன் நேசம் அடைவதால் பெரும்பாலானவர்கள் 2 டிகிரி 3 டிகிரி உயர்கல்வி கற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நானே அறிவாளி, நானே புத்திசாலி அப்படின்ற மமோதையில் அந்த உலக சுகங்களை பெற தகுதியற்றவராக மாறிவிடுகிறீர்கள். இது நிதர்சனமான உண்மை. உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய 3வது நட்சத்திரம். சனி பகவானுடைய வீடு மகரம் கும்பம். சனி பகவானுடைய நட்சத்திரம் பூசம் அனுசம் உத்திரட்டாதி. மகரம் கும்பம் பூசம் அனுசம் உத்திரட்டாதி சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். சனி பகவானுடைய நம்பர் எண் 8. உலக கஷ்டங்களுக்கு உண்டான பெயர்கள் எல்லாமே சனி பகவானுடையது. மந்தன், ஏனன், கடன், வறுமை, சங்கடம், இப்படி கஷ்டங்களுக்கு உண்டான பெயர்கள் எல்லாமே சனி பகவானுடையது. சனி பகவான் கண்டிஷன் கரார் பேர்வழி. சனி பகவான் 9 நவகிரகங்களில் சூரியனுக்கு அப்பால் வெகு தொலைவில் இருப்பதனால் ஒளி குறைந்த கிரகம். அதே மாதிரி ஒவ்வொரு வீடுகளில் 2.5 வருடம் கழித்து தான் பயிற்சி ஆவார். 12 வீடுகளை சுற்றி வருவதற்கு 30 ஆண்டு காலம் எடுத்துக்கொள்வார். சுலோவாக மந்தமாக ஒளி பெற்று வளர்ச்சி அடைய நீண்ட காலம் ஆகும். அதே மாதிரி தான் மகரம், கும்பம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் உயர்வடைய ஸ்லோவாக, மந்தமாக, மெதுவாக ஒவ்வொரு படியாக உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் கும்பிடக்கூடிய தெய்வம் எது? உத்திரட்டாதி நட்சத்திரம் மனுஷகணம், விலங்கினத்தில் பெண் பசு, பறவை பட்சி என்று பார்த்தால் கோட்டான், மரம் வேப்ப மரம். பெரும்பாலும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிக கஷ்டம் வரும்போது, உங்கள் மனம் அதிக குழப்பம் அடையும் பொழுது நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் வேப்ப மரத்தை 3 சுற்று சுற்றினாலே உங்களுக்கு பெரும்பாலும் பிரச்சனைகள் தீரும். பெரும்பாலும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சிவனை வழிபடும்போது இளம் வயதில் சிவன் மீது உங்களுக்கு அதிக பற்று வரும்போது துறவரம் மேற்கொள்வது போல் உங்களுடைய வாழ்க்கையில் சுபகாரியங்கள் தாமதப்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பல பேர் பார்த்தாச்சு. அதுவும் பெண்கள் 40, 45 வயதிற்கு மேலாகியும் திருமணம் ஆகாதவர்கள் நிறைய பேரை காண முடிகிறது. அதெல்லாம் ஏன், என்ன காரணம் என்றால் இளம் வயதிலேயே சிவன் பற்று வருவதனால்தான். உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் அதிதேவதை காமதேனு. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காம உணர்வுகள் அதிகமாக இருக்கும். அதை அனுபவிக்க உங்களுடைய புத்தி அறிவாற்றல் கெடுத்து குழப்பிவிடும். விடாது. எல்லாமே நீங்களே உங்கள் எண்ணத்தாலேயே கெடுத்து கொள்வீர்கள். சரியான கால நேரத்தில் பெற்றோர்கள் வரன் பார்ப்பார்கள். இது வேணாம், அது வேணாம், அது வேணாம், எனக்கு பிடிச்ச மாதிரியே வேணும், நான் நினச்ச மாதிரியே வேணும் அப்படின்னு நீங்களே ஒவ்வொன்றாக வேணாம் வேணான்னு கடத்தி விடுவீர்கள். அப்புறம் வயது ஏறிக்கிட்டே போயிடும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இளம் வயதில் சிவன் பற்று இல்லாமல் இருப்பது நல்லது. இளம் வயதில் நீங்கள் கும்பிடக்கூடிய தெய்வம் என்னவென்று பார்த்தால் முதல்ல வேப்ப மரத்தை சுற்றுங்கள் வெள்ளிக்கிழமை காலையில். இரண்டாவது பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும். சுக்கிரன், புதன் இந்த இருவருமே மகாலட்சுமி பெருமாள் தான். பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும். இளம் வயதில் பெருமாள் பக்தனாக நீங்கள் மாறுகிறீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் மகாலட்சுமி அம்சம், செல்வம், செல்வாக்கு எல்லாம் உங்களை தேடி வந்துவிடும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடைபிடிக்கக்கூடிய விஷயம், ஒரே வார்த்தையில் மற்றவர்கள் வாயடிக்கும் திறன் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கே உண்டு.
மற்றவர்கள் சொல்வதை முழுமையாக அறிந்து கேட்டுக்கொள்ள மாட்டீர்கள். எல்லாமே எனக்கு தெரியும், உலகத்தில் நானு அறிவு ஜீவி அப்படின்ற எண்ணம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலினருக்குமே உண்டு. அந்த எண்ணத்தை, அந்த விஷயத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். இயற்கையாகவே சனி பகவான் கண்டிஷன் கரார் பேர்வழி. இந்த கண்டிஷன் போடுறது, கராராக இருப்பது எல்லாமே குடும்பத்தில் தான். வெளியில் போகும்போது வேலை செய்யக்கூடிய இடத்துலும் தொழில் செய்யக்கூடிய இடத்துலும் தன்னுடைய நண்பர்களிடமும் நல்லா ஜகஜமாக சந்தோஷமாக கலகல கலகலன்னு சிரித்து பேசி மகிழக்கூடியவர்கள் இந்த சனி ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். குடும்பத்தில் பார்க்கும்போது அப்படியே கராராக கண்டிஷனாக எனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்னு ஒரே வார்த்தையில் குடும்ப நபர்களுடைய வாயை அடைக்கும் திறமை இந்த சனியினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சனி வீடுகளில் பிறந்தவர்களுக்கும் இருக்கும். இந்த நிலையை நீங்கள் மாற்றினீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் உங்களை தேடி நாடி ஓடி வரும். உத்திரட்டாதி நட்சத்திரம் ஸ்லோ வளர்ச்சி, மெல்ல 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 நகரும். மனக்கற்பனை அதிகம், வாக்கு பலம் உடையவர்கள். சொன்ன சொல்லு அப்படியே பலிக்கும். சொன்ன சொல்லில் கராராக இருப்பவர்கள். பால் போல் மனம், பசு போல் குணம் கொண்டவர்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். யாரையும் ஏமாற்ற நினைக்காதவர்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். உலக சுகபோக சந்தோஷங்களை அனுபவிக்க பிறந்தவர்கள். ஆன்மீகம் இறைபக்தி மிகுந்தவர்கள். இளம் வயதிலேயே கோயிலுக்கு கோயில்னு செல்லக்கூடியவர்கள். அந்த இளம் வயதில் சிவன் மீது அதிக பற்று கொள்ளாமல் இருக்க வேண்டும். சிவன் மீது அதிக பற்று கொண்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் கண்டிப்பாக தாமதப்படும். இளம் வயதில் பெருமாளை நீங்கள் தரிசனம் செய்ய வேண்டும். நடுமத்திய வயதில் அதிக கஷ்டங்களும் அனுபவிக்கக்கூடியவர்கள். பெற்றோர்கள் உடன் பிறந்தவர்களிடம் போட்டி போடக்கூடியவர்கள். குடும்பத்தில் நான் ஒரு அறிவுஜீவி, எனக்கு எல்லாமே தெரியும். பெற்றோர்கள் அப்பா அம்மா உடன் பிறந்தவர்களிடம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் போட்டி போடக்கூடியவர்கள். அதே வெளியிடத்தில் வேலைக்கு போகக்கூடியவர்கள் கரெக்டான டைம் டான் டானு ஒரு நாள் லீவ் போடாமல் சரியாக வேலைக்கு போகக்கூடியவர்கள் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். 27 நட்சத்திரத்தில் பிறந்த எல்லோருமே குடும்பத்தில் தான் தன்னுடைய வீரசூரத்தை, தன்னுடைய பராக்கிரமத்தை காட்டுவது. வெளியிடங்களில் பார்க்கும்போது அப்படி பம்புவது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் விலங்கினம் வந்து பசு. பால் போல் மனம், பசு போல் குணம். அதை வந்து அப்படியே சமூகத்தில், வெளியிடத்தில், வேலை செய்யக்கூடிய இடத்தில், நண்பர்களிடம் காமிக்கக்கூடியவர்கள் உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள். துரோகிகள், உங்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய துரோகிகள், எதிரிகள் கொலை செய்யும் அளவிற்கு உங்களுக்கு துரோகம் செய்தாலும் அவர்களை மன்னிக்கும் குணம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. குடும்ப நபர்களை தவிர வெளியிடத்தில் உங்கள் துரோகிகளை மன்னிக்கும் குணம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. அதே மாதிரி மகரம், கும்பம், சனி நட்சத்திர ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. ஆனால் குடும்ப நபர்களிடம் உங்களுடைய ஏட்டா போட்டிகளை காமித்து கொண்டிருப்பீர்கள். உங்களுடைய குணத்தை அப்படியே காமித்து கொண்டிருப்பீர்கள். இது வந்து நிதர்சனமான உண்மை. பெற்றோர்களிடம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பெரும்பாலும் தந்தையிடம் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும், அண்ணன் தம்பிகளிடம் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் அதிக கஷ்டம் வருது, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லை, குடும்பத்தில் நிம்மதியே இல்லை, வசதி வாய்ப்பு வரமாட்டேங்குது அப்படின்னா எல்லா பிரச்சனைக்கும் காரணம் உங்களிடமே, உங்கள் குணமே உங்களை கெடுத்து கொண்டிருக்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் புதன் நேசம் அடைகிறார். அதனால் சுய புத்தியை உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இயக்கும் போது 1000 குழப்பங்களை நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். நீங்கள் எந்த அளவு யோசித்தாலும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் புதன் நேசமடையும் பொழுது உங்கள் குறைகளை உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. இது வந்து 1000 தடவை அடித்து சொல்லலாம். சுக்கிர பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அதி உச்சபலமாக இருக்கும் பொழுது பெருமாளை தரிசனம் செய்யுங்கள், ஏழுமலையானை தரிசனம் செய்யுங்கள், தினந்தோறும் லட்சுமியை தரிசனம் செய்யுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு குலதெய்வ அருள் கிடைக்கும். லட்சுமி கட்டாட்சம் உங்கள் வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ளலாம். இளம் வயதிலிருந்தே சிவன் பக்தனாக சிவனை நாடினீர்கள் என்றால் உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே உலக சுகங்கள் கிடைக்காமல் போய்விடும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இதை புரிந்து கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்திரிச்சோடனே வேப்ப மரத்தை 3 சுற்று சுற்றி ஒரு குடம் நீர் ஊற்றுங்க. வேப்ப மரம் வேருக்கு ஒரு குடம் நீர் ஊற்றுங்க. அப்படி முடிஞ்சால் ஒரு நல்லெண்ணெய் தீபம் வேப்ப மரத்து அடியில் ஏற்றுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எல்லாம் காணாமல் ஓடிடும். வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஒரு குடம் நீர் வேப்ப மரத்தடியில் ஊற்றுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். காலாகாலத்தில் நடக்க வேண்டியது நடக்கும். நல்ல வேலை கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் சந்தோஷம் அதிகரிக்கும். பிரச்சனை சண்டை சச்சரவுகள்லாம் வராது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இதை கடைபிடிங்க. எல்லாமே உங்களுக்கு சுபிட்சமாக இருக்கும். ஏன்னா உலக சுகங்கள் அனைத்தையும் அனுபவிக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் நட்சத்திரத்தில் அதி உச்சபலம் பெறுகிறார். சுக்கிரனை நீங்கள் வலுப்படுத்தும் போது உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு செல்வம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். சுகபோக வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். சண்டை சச்சரவு பிரச்சனை இல்லாமல், மனக்குழப்பம் கலக்கம் இல்லாமல் உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் கடந்து விடலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.